இரண்டாவது நிகழ்ச்சியாக நாமக்கல் மாவட்டம் போதமலையில் அமைந்துள்ள கீழூர் ஊராட்சியில் சாலை அமைக்கும் பணிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அடிக்கல் நாட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை வழங்கும் நாமக்கல் மாவட்டம் போதமலையில் அமைந்துள்ள கீழூர் ஊராட்சியில் சாலை அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா. நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கீழூர் ஊராட்சி கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியான போதமலையில் அமைந்துள்ளது. இவ்வூராட்சியில் 1727 குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். சுதந்திரமடைந்து 75 ஆண்டுகளாகியும் இவ்வூராட்சிக்கு இதுவரை சாலை வசதி இல்லை. இங்கு வாழும் மக்கள் தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு கரடுமுரடான பாறைகளுடன் கூடிய ஆபத்தான மலைப்பாதையில் கீழே இறங்கி பொருட்களை பெற்று சுமையுடன் மீண்டும் மேலே ஏறி வருகின்றனர். இங்கு வாழ்ந்து வரும் மக்கள் தங்களின் அவசர மருத்துவ உதவிக்கு டோலி கட்டி தூக்கியபடியே சுமார் 11 கிலோமீட்டர் நடைப்பயணமாக மலைப்பகுதியில் கீழிறங்கி அடிவாரத்தில் உள்ள ராசிபுரம் அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு செல்ல வேண்டிய சூழல் உள்ளது. இதனை கவனத்தில் கொண்ட தமிழ்நாடு அரசு நபார்டு திட்டத்தின் கீழ் கீழூர், மேலூர், கெடமலையை இணைக்கும் வகையில் ரூபாய் 139 கோடியே 65 லட்சம் மதிப்பீட்டில் 31 கிலோமீட்டர் நீளத்திற்கு போதமலையில் சாலைகள் அமைக்கும் பணிக்கு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. மேற்படி சாலை அமைக்கும் பணி இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
தற்போது மலைவாழ் மக்கள் சார்பாக பயனாளி ஒருவர் நன்றி தெரிவிப்பார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கம். நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட போதமலை, கீழூர், கெடமலை 3 குக்கிராமங்களுக்கும் சாலை வசதி இல்லாதனால் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளானோம். மருத்துவ தேவைக்கும் கல்வி தேவைக்கும் அத்தியாவசிய தேவைக்கும் ரொம்ப சிரமத்துக்கு உண்டானோம். தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்கள் 140 கோடி செலவிலான சாலை அமைக்கும் பணி தொடங்கியுள்ளார், அமைத்து கொடுத்துள்ளார். அதுக்காக போதமலை மலைவாழ் மக்களுக்கு விடியல் பெறப்பட்டுள்ளது. போதமலை மலைவாழ் மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உதயநிதி அண்ணா முயற்சியால் இது செய்யப்பட்டுள்ளது. அதனால மலைவாழ் மக்கள் சார்பாக நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் ரூபாய் 48 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 227 கட்டடங்கள் மற்றும் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ரூபாய் 40 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள செந்தமிழ் சிற்பிகள் அரங்கத்தையும் திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Tamil ஒரு மொழி மட்டுமல்ல, ஒரு நிலத்தின் அடையாளம். அயல் மொழி படையெடுப்பின் போது சொற்களை வீசி சமர் புரிந்த தமிழின் மூத்த குடிகள் இங்கு காட்சியாக உங்களுக்காக காத்திருக்கிறார்கள். அடுத்தடுத்த தலைமுறைக்கும் தமிழ் அமுதை அள்ளித்தரும் செந்தமிழ் சிற்பிகள் அரங்கை மக்களின் பார்வைக்கு திறந்து வைக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள்.
தற்போது தருமபுரி மாவட்டத்திலிருந்து மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் தலைமை செயலாளர்களுக்கும் முதலமைச்சருடைய அலுவலகத்தை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளுக்கும் எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற உயர் அதிகாரிகளுக்கும் ஆர்டி டிபார்ட்மெண்ட்டை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளுக்கும் ஏறத்தாழ 30,000 பேர் கூடியிருக்கின்ற இந்த மண்டல மாநாட்டில் இருந்து இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இன்றைய நிகழ்வோடு சேர்த்து இதுவரைக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி 3601 வகுப்பறைகள், 21 ஆய்வகங்கள், 184 யூனிட் கழிப்பறைகள், 700 மீட்டர் சுற்றுச்சுவர், கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தோடு சேர்த்து இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கின்ற நூலகத்தை சேர்த்து 5 நூலகங்கள் என்று ஏறத்தாழ 2080 கோடி மதிப்பீட்டில் இன்றைக்கு பல்வேறு கட்டிடங்கள் எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக நீங்கள் இன்றைக்கு திறந்து வைக்கிறீர்கள். இன்னும் 3000 பள்ளி கட்டிடங்களுக்கான வேலைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்காக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு இங்கே கூடியிருக்கின்ற பெற்றோர் ஆசிரியர்களுடைய சார்பாக எங்களுடைய கோடான கோடி நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.